ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியும் நம்பிக்கையும் இப்பொழுது இருக்கும் உன் வாழ்க்கையை வளமானதாகவும் செழிப்பானதாகவும் மாற்றப் போகின்றது என்ற உண்மையை சொல்வதற்காகத்தான், உன் மனதில் சந்தோஷத்தை உருவாக்குவதற்காகத்தான், நீண்ட நேரமாக இந்த நல்ல செய்தியை சொல்வதற்காகத்தான் உன் வாசலில் காத்திருந்தேன். உன் வாழ்வில் இருக்கும் துயரமான இந்த நாட்களை கடந்து வந்து விட்டாலே இனிமையான வாழ்க்கையை அடைந்து விடலாம் என் செல்லமே. சீக்கிரமாக கடந்து வா. எல்லாமே கடந்து போகும் என்ற கஷ்டங்களை தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு உன் சனி பகவான் என்னுடைய அருளை பெறுவதற்கு ஓடோடி வா. உன் மனக்கதவை திறந்து உன் மனதிற்குள் எனக்கு ஒரு இடம் தருவாயா? நீ மிக பிரம்மாண்டமான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும்படி செய்வதற்காகவும் உன்னை ஆசிர்வதிப்பதற்கும் தானே உன்னை தேடி வந்துள்ளேன். ஏதாவது ஒரு வகையில் நீ முன்னேறி செல்ல முயற்சிக்கும் பொழுது அதில் 100 முறை தடங்கள் வந்தாலும் அதை நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம். அதை தாண்டி கடந்து போனால் மட்டும்தான் உன்னால் வெற்றி பெற முடியும் என்று உணர்ந்து கொண்டு தடைகளுக்காக சிறிதும் யோசிக்காமல் உடனே கடந்து வரப்பார். உனக்கு உண்டானதை தட்டி பறிக்க எத்தனை பேர் சேர்ந்து வந்தாலும் நீ அதை கண்டு அஞ்ச வேண்டாம் என் செல்லமே. உன் முயற்சிக்கான முன்னேற்றத்தை நான் நிச்சயம் உனக்கு கொடுத்தே தீருவேன். உனக்காக உன் அப்பன் சனி பகவான் நான் இருக்கிறேன் என்று மனதார நம்பு. ஒரு பொழுதும் முன்வைத்த காலை பின்வைக்க யோசிக்காதே என் செல்லமே. இனி நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றி படிக்கட்டுகளை நோக்கிதான் போகப் போகிறது என்று நீ நம்பு. உன் வாழ்க்கையில் வெற்றி உன் வசம்தான். உனக்காக சிரிக்கும் ஒருவரை நீ இழந்தாலும் பரவாயில்லை, ஆனால் உன் சிரிப்பு உன்னுடனே இருக்கும்படி பார்த்துக்கொள். உனக்காக அழுகின்ற, உனக்காக வருத்தப்படக்கூடிய ஒருவரை நீ இழந்து விடாதே என் செல்லமே. உன்னை சுற்றி எத்தனையோ கெட்ட மனிதர்கள் இருந்தாலும் கூட உண்மையாக உன் மேல் அன்பு வைத்திருப்பவர்களும் உன்னை சுற்றி இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் யார் என்று உனக்கு அடையாளம் காட்டுகின்றேன். தைரியமான உறுதியான முடிவெடுத்து உனக்கான செயல்களை செய்து கொண்டு நீ முன்னேறி போனால் அந்த நல்லவர்கள் உன்னை தானாக பின்தொடர்ந்து வருவார்கள். உன்னை பிடிக்காத, உன்மேல் பொறாமை கொண்ட மனிதர்கள், நீ வளரக்கூடாது, நீ வாழ்ந்துவிடக்கூடாது என்று கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் தானாக உன்னை விட்டு விலகும்படி நான் செய்வேன். பிரச்சனைக்கான தீர்வை மிக சுலபமாக பெறும்படி நான் செய்வேன். மன நிம்மதியோடு உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிகளை நீ பார். நிம்மதியில்லாமல் வாழும் வாழ்க்கை வீணானது அல்லவா? என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எப்படிதான் நடந்தாலுமே கூட உன் மனதை நிம்மதியாக வைத்துக்கொள். ஏனெனில் நீ வேதனைப்படுவதாலோ சோகப்படுவதாலோ கண்ணீர் விடுவதாலோ எதுவும் மாறப்போவதில்லை என் தங்கமே. ஆனால் நிம்மதி உன்னை விட்டு விலகி போய்விடும்.
எது நடக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டதோ அதுதானே உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பிக்கை வைத்து நிம்மதியோடு நீ நினைக்கக்கூடிய செயல்களை செய்து கொண்டிரு. அவமானங்கள் தான் உன் வாழ்க்கையை சரியானதாக வாழ்வதற்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. உனக்கு கிடைத்த அவமானங்களை அனுபவமாக எடுத்துக்கொள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் சரியான நேரத்தில் வெற்றியை பெற முடியாது என் செல்லமே. நீ வெற்றி பெறுவதற்கு காரணமாக அந்த கெட்ட மனிதர்கள் தான் இருக்கின்றார்கள் என்று நீ புரிந்து கொள். உன் வேண்டுதலை நிறைவேற்றி உன் மனம் மகிழும்படி எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுப்பதற்காகத்தானே நீண்ட நேரமாக உன் வீட்டு வாசலில் காத்திருக்கின்றேன். இதோ நீ சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு எல்லா விஷயங்களையும் செய்து தர தயாராக வந்துள்ளேன். இதுவரை நீ வாழ்ந்த வாழ்க்கையும் சரி, இனிமேல் நீ வாழப்போகும் வாழ்க்கையும் சரி, இரண்டுமே மிக பெரிய வித்தியாசத்தில் இருக்க போகின்றது. உனக்கென இத்தனை நாள் கிடைக்காத விஷயங்களும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்த உன் வாழ்விலிருந்து விலகி என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நீ மிக பெரிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். உனக்கானது இன்று இல்லை என்றாலும் நாளை நிச்சயமாக கிடைத்தே ஆகும். உனக்கான விஷயங்கள் தள்ளிதான் போயிருக்கின்றதே தவிர, தாமதமாகத்தான் செய்கின்றதே தவிர, அது உனக்கு கிடைக்காது என்று நான் சொல்லவே இல்லையே. உன் மீது நான் வைத்திருக்கும் உண்மையான அன்பிற்கு உண்டான மரியாதையை நீ பார்க்கத்தான் போகின்றாய். உன்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் தீர்த்து வைத்து உன்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாய் நானே இருக்கப் போகின்றேன். முயற்சி செய் என் செல்லமே. உன்னால் முடியாது என்ற எண்ணத்தை கைவிட்டுவிட்டு எல்லாவற்றையும் சிறப்பாக உன்னால் செய்ய முடியும் என்ற யோசனையோடு எல்லாவற்றையும் சிறப்பாக செய்யப்பார். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் எல்லாம் கலந்துதானே இருக்கின்றது. துன்பம் வரும்பொழுது தாக்கு பிடிப்பவன் மட்டும்தான் வாழ்க்கையில் இன்பத்தை நோக்கி செல்ல முடியும். அப்படி இத்தனை நாட்கள் கஷ்டங்களோடு போராடி கவலையோடு அத்தனையையும் தாக்கு பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றுகின்றேன். எல்லா கஷ்டங்களையும் துன்ப நாட்களையும் இப்பொழுதே உன் வாழ்வில் முடித்து வைக்கப் போகின்றேன். இனி நீ விரும்பிய வாழ்க்கையை என் ஆசீர்வாதத்தோடும் அனுகிரகத்தோடும் வாழப்போகின்றாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நன்மைக்காகவே நடக்கின்றது. எல்லாம் இந்த சனி பகவானுக்கு தெரிந்துதான் நடக்கின்றது. நான் உனக்கு நல்லதுதான் செய்வேன் என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்பொழுதே நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக உனக்கு மாறும். உனது தன்மானத்தை விட்டு நீ யாரிடமும் பழக வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் தன்மானத்தை நீ எங்கு விட்டு கொடுக்கின்றாயோ அப்பொழுதே நீ அவர்களுக்கு அடிமையாக மாறிவிடுவாய். விளைநிலமாகவே இருந்தாலும் கூட அதை உழுதால் தானே விளைச்சல் வரும்.
யாரிடமும் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் உன் வாழ்வில் வரும் துன்பங்களை தைரியமாக எதிர்கொண்டு துணிவோடு நீ வாழ்ந்தாலே ஆனால் நிச்சயம் உன் வாழ்வில் வெற்றியை பெறுவாய் என்ற உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். நீ எதற்காக இந்த உலகில் வாழ வேண்டும் என்று எதிர்மறையோடு யோசிப்பதை விட நீ எதற்கு இந்த வாழ்க்கையை சும்மா இருந்து வீணாக்க வேண்டும் என்று யோசித்துப்பார். நேர்மறை சிந்தனையோடு உனக்கான முயற்சிகளையும் உழைப்பையும் போட்டால் நிச்சயம் உன் வாழ்க்கை புது பொலிவு பெறும் என்பதை நீ மறவாதே என் தங்கமே. எத்தனை பிறவி எடுத்தாலும் நீ செய்த நன்மைகளும் தீமைகளும் அதற்கான பலன்களை கொடுத்தே தீரும். அதனால் தான் பாவம் செய்வதற்கு முன்னால் ஒரு முறை சிந்தித்துப் பார். யாருக்கும் பாவத்தை செய்ய துணிய மாட்டாய் என்று சொல்கின்றேன். நீ எதை செய்கின்றாயோ அதுதானே உனக்கு வந்து சேரும். கெட்டது செய்வதற்கு பதிலாக நல்லதை செய்துவிட்டு நன்மைகளை புண்ணியமாக பெறு என் செல்லமே. எக்காலத்திலும் எதையும் கண்டு அஞ்சாமல் உன் சனி பகவான் நான் உன்னை காப்பாற்றுவேன், உனக்கு துணையாகவும் நான் இருப்பேன் என்ற நம்பிக்கையோடு உனது வாழ்க்கையை வாழப்பார். ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். இந்த உலகத்தில் எல்லாருக்குமே சரியான செயல்களை செய்து நேர்மையான வாழ்க்கையை வாழ்வதற்கான பாக்கியம் கிடையாது. உள்ளமோ உடலோ மனமோ யாராவது ஒருவருக்கு பலவீனமாகத்தான் இருக்க செய்யும். அந்த விதத்தில் யாராவது ஒரு மனிதர்கள் எல்லா விதத்திலும் மன ஊனமுற்றவர்களாக இருக்கத்தான் செய்கின்றார்கள். இந்த உலகத்தில் எல்லோருமே நல்லவர்களும் கிடையாது, எல்லோருமே கெட்டவர்களும் கிடையாது. அவரவர் இக்கட்டான கஷ்டங்களும் குடும்பமும் சூழ்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டேதான் இருக்கும். ஆனால் அவர்கள் அதையெல்லாம் தாண்டி மனதில் நேர்மையோடு நல்ல செயல்களை செய்து வருவதன் மூலமாக அவர்களின் வாழ்வில் எல்லாம் சரியாகும். அவரவர்களுக்குள் ஆயிரம் குறைகள் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை பற்றி குறை சொல்லும் அருகதையை நான் யாருக்கும் கொடுக்கவில்லை என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ வெற்றிகளை குவிப்பதற்காக உன்னை வழிநடத்தி செல்வதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். அதற்காகத்தானே நித்தமும் இந்த பதிவிற்காக நான் உனக்கான வார்த்தைகளையும் வாக்குகளையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எல்லோரும் வியந்து பார்க்கக்கூடிய அளவில் உன் வாழ்க்கையை நான் விரைவில் உயர்த்தத்தான் போகின்றேன். நீ நினைத்தது அனைத்தையும் உன் சனி பகவான் நிச்சயம் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். பெரிய சவால்கள் சோதனைகள் உனக்கு வரும்பொழுது உன் சனி பகவான் மீது நீ அன்புடனும் பக்தியோடும் பாசத்தோடும் காத்திருந்தால் நீ உனக்கான உறுதியான வெற்றியை நிச்சயம் நீ பெறுவாய். பல ஆண்டுகள் ஆகிவிட்டதே, இன்னும் நான் கேட்டதை செய்து கொடுக்கவில்லையே அப்பா என்று நீ வருந்துவது எனக்கு தெரியும். உன் கர்ம வினைகளால் தான் நான் கொடுப்பதை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை தங்கமே. ஆனால் அதை இப்பொழுது நீ பெற்றுக்கொள்வதற்கான நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. எல்லாம் சரியாகும். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.